Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே கோபமா வானதியோட அப்பா அம்மா வானதியோட அண்ணா மூணு பேரும் வராங்க. மூணு பேரும் போலீஸாவே கூட்டிட்டு வராங்க. அங்கே வந்ததும் என்னுடைய பொண்ணுக்கிட்ட இந்த மெக்கானிக் பாண்டியன் இருக்கான் பாருங்க, அவன் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான், என் பொண்ணு பின்னாடி வரக்கூடாதுன்னு நாங்கள் எவ்வளோ சொன்னியும் கேட்காம அப்படி வர வச்சாங்க, அதனால என் பையன் தட்டி கேட்க போன பையனை இப்படி அடிச்சிருக்காங்கன்னு நல்லா சொல்லி ரொம்ப கோபப்பட்டுட்டு இருக்காங்க. சார், முதல்ல இந்த பாண்டியனை தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ ஏது பண்ணுறீங்களோ தெரியாது சார், தயவு செஞ்சு இவனை வந்து முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போங்க, என் பொண்ணோட கெரியர் அவளோட லைஃபே வந்து ஸ்பாயில் ஆயிடும், நீங்க தான் என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வானதியோட அம்மா வந்து பாண்டியன் மேல போலீஸ்ல புகார் கொடுத்துருக்காங்க. பாண்டியன் மேல மட்டும் கிடையாது, சேரன் சோழன் பாண்டியன் எல்லார் மேலுமே கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்றதுக்காக எல்லாரும் என்ன ரவுடிங்களா ஒழுங்கு மரியாதையை வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கரெக்டா அந்த இடத்துல நிலா வந்து இன்ஸ்பெக்டர் வானதியை வர வச்சு வானதி என்ன சொல்றாலோ அதை வச்சு பாண்டியன் தான் தப்பு பண்ணாருன்றதை நிரூபிச்சுட்டு நீங்க பாண்டியன் அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க, அப்படி இல்லை இவங்களுக்கு ஃபேவராக தான் நீங்க பண்ணுவீங்கன்னா நாங்க டைரக்டா கமிஷனர் கிட்டேயே போயிடுவோம்னு சொல்லிட்டு ரொம்பவே மாசா நிலா பேசுறாங்க. இதை கேட்டதும் வானதியை வர வைக்கிறாங்க போலீஸ். இப்போ வானதி வந்து என்ன சொல்ல போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.